அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து லெட்டர்ஸ் எல்லாம் எழுதியிருப்போம். நம்ம வாட்டர் கலரில் எனாமல் பெயிண்ட் எல்லாத்துலேயும் வந்து லெட்டர்லாம் எழுதுவோம். அதுக்கு வந்து ஷேடு வந்து ஒரு ஷேடு போடலாமா, இல்லை ரெண்டு ஷேடு போடலாமா, இல்லை மூணு ஷேடு போடலாமா, எப்படி 3D மாடலில் பண்ணலாமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க. இதுக்காக தான் இந்த வீடியோ. இதுக்கு முன்னாடி கூட இந்த வீடியோ போட்டிருக்கிறேன் நான். இதுக்கு வந்து நம்ம லெட்டர்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து எத்தனை ஷேடு வேணாலும் போடலாம். நீங்கள் வந்து பேக்ரவுண்டை பொறுத்து இருக்குது. இதில் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக பண்ணலாம். நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஷேடோ மாதிரி பண்ணுறோம். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு இது எடை எந்த தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3D எஃபெக்டில் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஷேடு டார்க்காக அதனுடைய லைட்டு ஒன்று பண்ணி வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது நான் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டதுக்கு அந்த வீடியோ போடுறேன். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் எடுத்து ஆள் கொடுங்க. எந்த ஷேடு போட்டாலும் சரி, நீங்கள் எந்த கலரில் பண்ணுறீங்களோ அந்த கலருக்கு ஒரு டார்க் ஒன்று போட்டு அதுக்கப்புறம் லைட்டு, இதோட லைட்டு கூட நீங்கள் போட்டு இன்னொரு ஷேடு கூட பண்ணலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒரு நான் மூணு ஷேடுன்றது நாலாக கூட பண்ணலாம். நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம். நீங்கள் போடுற கலரை பொறுத்து நீங்கள் அதனோட லைட்டு டார்க் வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம பண்ணுறது. இது எல்லாமே எதில் பண்ணுறேன்னு கேட்டிங்க. நிறைய பேர் வாட்டர் பேஸில், நீங்கள் ஏன் அதிகமாக வாட்டர் பேஸில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேட்டிங்க. மறுபடியும் மறுபடியும் நம்ம வீடியோ போடுறதுக்கு முதல் காரணம் என்னென்னா, வாட்டர் பேஸ் ஏன் பண்ணுறேன்னா, வாட்டர் பேஸுன்றது வந்து குயிக்காக ட்ரை ஆகும். எனாமல் பேஸு, ஆயில் பேஸெல்லாம் சீக்கிரமாக உங்களுக்கு வந்து ட்ரை ஆகுது. அதனால் வந்து நீங்கள் அதில் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அடுத்தடுத்த layer, first layer, second layer work பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம எப்பயுமே நம்ம எல்லா ஒர்க்கும் வந்து நம்ம வாட்டர் பேஸில் தான் பண்ணுறோம். தேவையான இடத்துல வந்து எனாமல் பேஸ் வேணும்னா எனாமல் பேஸில் பண்ணிக்கலாம். நம்ம குயிக்காக ஃபாஸ்ட்டாக ஒர்க்கு முடியணும்னா எல்லாமே வாட்டர் பேஸ் தான். அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பண்ணுறோம் ஃபுல்லாகவே. அதில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்துட்டு எண்டில் தள்ளி விட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமும் புரியாது. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறதுனா நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் வீடியோ பார்க்காததால உங்களுக்கு இந்த விஷயம் புரிய மாட்டுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொருத்தவங்களும் நம்ம பெயிண்டர் லைனில் இருக்கிறவங்களும் சரி, நீங்கள் பார்க்குறவங்களும் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தோன்னா ஒவ்வொரு விஷயம் புரியும். ஏன்னா நம்ம எடுக்கிற வீடியோவை நீங்களும் பயன்பெறுன்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பண்ணுறோம், ஒவ்வொரு வீடியோ பண்ணுறோம். அதனால் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பட்டி, வால் பட்டி, வால் design, கோயில் பெயிண்டிங் ஒர்க்கு நம்ம இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். வேறு எந்த வீடியோவும் கிடையாது. அதேமாதிரி டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, ஒவ்வொரு விஷயமும் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். எல்லாமே இதில் நம்ம பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து எத்தனை லேயர் போடலாம், ஷேடு போட்டாலும் சரி, நீங்கள் லெட்டர்ஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் ரெண்டு டபுள் லேயர் பண்ணணும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டாச்சு, அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் போட்டு தேர்டு ஒரு லேயர் போட்டுருக்கோம் பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் 3D எஃபெக்டில் பண்ணலாம். இதை விட இன்னும் கொஞ்சம் லைட் பண்ணி இன்னொரு ஷேடு ஒன்று பண்ணால் கூட அது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஷேடுன்றது நமக்கு எத்தனை உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பேக்ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் நம்ம வெரைட்டி வெரைட்டியாக பண்ணலாம். அதேமாதிரி வாஷ் பண்ணி கூட போடலாம். பேக்ரவுண்டை ஷேடோலாம் நம்ம வாஷ் பண்ணி கூட போடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் லேயர் மட்டும் பண்ணுறோம். டபுள் லேயர் இது லாங் ஷாட்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3D எஃபெக்டில் இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் யூஸ் பண்ணுறது எப்போ எல்லாமே வாட்டர் பேஸில் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் கொடுங்க. பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts. Januarts பார்த்தீங்கன்னா JANUARTS Januarts. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.